வீரத்தலைவனுக்கு வீரவணக்க நிகழ்வு பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று டென்மார்க் நாட்டில் நடைபெற்றிருந்தது. தலைவனை நேசிக்கும் தலைவனுக்கு விளக்கேற்ற தகுதி படைத்தவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வு அந்த நிகழ்வு.
அமைதியோடு நாங்கள் ஒருமித்து எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த நிகழ்வில் இணைந்து கொள்வோம். வீரத் தலைவனுக்காக,
அதாவது தலைவருடைய பெயரை தங்களுடைய சுய லாபங்களுக்காக பயன்படுத்தியும் தலைவருடைய வீரத்தையும் வரலாற்றையும் மறைத்து கொண்டு தமிழீழம் பெற்றுக்கொண்டு வந்துதான் நாங்கள் தலைவருக்கு வீரவணக்கம் செலுத்துவோம் என்று தங்களை விடுதலை புலிகளின் பிரதிநிதிகளாகவும் தலைவருக்கு அடுத்த நிலையில் தங்களை வைத்து பிரகடனம் செய்யும் போலி நடிகர்கள் வசூல் ராஜாக்களின் முகத்துக்கு அஞ்சி தங்கள் தலைவனுக்கு வீரவணக்கம் செலுத்த பயந்து ஒளிந்து மீனுக்கு வாலும் பாம்புக்கு தலையும் காட்டுகின்ற துணிச்சலற்றவர்களையும் கடந்து என்னுடைய தலைவனுக்கு நான் விளக்கேற்றுவது என்னுடைய கடமை, உரிமை என்பதை தாங்கள் ஏற்றிய தீபத்தின் மூலம் கலந்து கொண்டவர்களை காலக்கடமையை செய்தவர்கள். இவர்களைத்தான் நாங்கள் தகுதி படைத்தவர்கள் என்று இங்கு குறிப்பிடுகின்றோம்.
தலைவனே, பெருமை மிக்க தோழனே, பெறுதற்கு அரிய பெருமையை, தலைநிமிரும் வீரத்தையும் ஈகத்தையும் தந்த வீரபுற்றே, தளபதியே, எங்கள் தந்தையே, எல்லாமுமான வல்லமையே, நீ துறந்த பின்னாலே நாங்கள் வீரம் பெற்றோம். எங்களுக்காகவே தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து எங்கள் மக்களுக்காக, எங்களுடைய மண்ணுக்காக, எங்கள் எல்லோருக்காகவும் வாழ்ந்த அந்த தலைவனின் நினைவுகளோடு நாங்கள் நினைந்து கொள்வோம்.
மொழியாகியங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி உண்மை உருவாக்கும் தலைவன் வரலாறு மீதிலும் உறுதி. விழிமூடி இங்கே துயில்கின்ற வேங்கை வீரர்கள் மீதிலும் உறுதி. இழிவாக வாழோம் தமிழீழப் போரில் இனிமேலும் ஓயோம் உறுதி.
நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு விருப்பம் இருந்தும் வர முடியாத சூழலில் இருந்தவர்கள் தங்கள் ஆதரவை வீடுகளிலிருந்தே விளக்கேற்றி தங்கள் ஆத்மார்த்தமான ஆதரவையும் இந்த நிகழ்வுக்கு வழங்கியிருந்தார்கள்.
எங்கள் இனம் வாழவென்று உங்கள் உயிர் நீர்த்தவர்கள் கல்லறையில் தூங்கும் போதும் எங்களையே எண்ணுவீர்கள். உம் பிரிவில் மூழ்கி நாம் உயிர் நீங்கி போவோம். உம் புகழை பாட நாம் அதை வாங்கி வந்தோம்.
அவருடைய கனவுகளை தொடர்ந்து வென்றெடுக்கும் தலைமுறையை, அதாவது அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற செயற்பாட்டாளர்கள் இவர்கள் ஒவ்வொருவரையும் காற்றலையில் நாங்கள் கைகுலுக்கிக் கொள்கின்றோம்.
உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோ. அன்று சங்கடம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோ. அன்று சங்கடம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோ. எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். ஒரு தரம் உங்களின் இரவுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள்.
வீரத்தலைவனுக்கான வீரவணக்க நிகழ்வினை கடைசி நொடி வரையும் பல்வேறு இடையூறுகள் தடைகள் போட்ட சில விசமிகளையும் தலைவரின் ஆன்மா துரத்தி அடித்தது. அந்த நிகழ்வை சிறப்பாக நிகழ்த்தி முடிப்பதற்கு டென்மார்க் காவல்துறையினர் மிகவும் பாதுகாப்பு வழங்கி தங்களுடைய ஆதரவை வழங்கியிருந்தது இங்கே நாங்கள் குறிப்பிடத்தக்கது. வீரத்தலைவனுக்கான வீரவணக்க நிகழ்வு அனைத்துலகத்துக்கும் சொன்ன செய்தி. பிரபாகரன் என்ற சொல் அது வெறும் பெயரல்ல, அது மாபெரும் சக்தி. அந்த சக்தியின் பெயரால் நடைபெறுகின்ற போலிகளையெல்லாம் பொசுக்கும் அந்த தீ. வீரத்தலைவனுக்கு டென்மார்க்கில் ஏற்றப்பட்ட சுடர் இனி உலகமெங்கும் ஒளிரும். தொடர்ந்து உலகமெல்லாம் அது ஒளிந்து கொண்டிருக்கும். வழிகாட்டியாக ஒளிகாட்டியாக என்றைக்கும் அது நிமிர்ந்து எரியப் போகின்றது.
வீரத்தலைவனை நேசிக்கின்ற நேசித்துக் கொண்டிருக்கின்ற பலருடைய கருத்துக்கள் சமூக ஊடகங்களிலும் வெளியாகியிருந்தது. அந்த கருத்துக்களிலிருந்து சிலதையும் நாங்கள் இங்கு கொண்டு வர இருக்கிறோம். எங்களுக்கு நேரடியாக தன்னுடைய கருத்தை எழுதி தன் எழுத்து மூலம் தந்த போராளி எழிலன் அவர்களுடைய கருத்து இனி வருகின்றது. தனது இனத்தின் விடுதலைக்காக வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து போராடி அந்த மக்களுக்காகவே தன்னுடைய குடும்பத்துடன் மடிந்து போன ஒரு தலைவனுக்கு பதினைந்து வருடங்களுக்கு பின்னர் முதல் தடவையாக ஒரு வீரவணக்க நிகழ்வு நடத்தப்பட்டுள்ளது. ஒரு வீரனுக்கு அவனுக்கான மரியாதையை கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவனை கொச்சைப்படுத்தும் முயற்சிகளை அவன் உருவாக்கிவிட்டு சென்ற தலைமைகளை செய்து வரும் துரதிருஷ்டவசமான காலம் ஒன்றில் நாங்கள் வாழ்ந்து வருகின்றோம். இங்கு யாருக்கும் அவன் இறந்துவிட்டான், அவனுக்கான வீர வணக்கத்தை செலுத்த வேண்டும் என்ற எண்ணமே வரவில்லை. அந்த வீரனின் இறப்பை மறைத்து காசு பார்க்கும் வேலைகளை இந்த சதிகாரர்கள் தொடர்ந்தும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பித்தலாட்டத்தை எதிர்த்து கேள்வி கேட்க தலைவரின் தீர்க்க தரிசனத்தை கூறி போலி பிழைப்பு நடத்தி வரும் யாருமே முன்வரவில்லை. தலைவரின் பெயரையும் இனத்தின் பெயரையும் இணைத்துச் சொல்லி தமது கல்லாக்களை கட்டும் வேலைகளையே இவர்கள் பார்த்து வருகின்றார்கள். தலைவரை காத்தவர்கள், தலைவரோடு நின்றவர்கள் என கூறிக்கொள்ளும் முன்னாள் போராளிகள் புலம்பெயர் தேசத்தில் தமது புலன்களை இழந்து ஜடம் போல சிலர் வாழ்ந்து வருகின்றார்கள். நண்பர்களே, எங்களால் கடந்த காலத்தை மாற்ற முடியாது, எதிர்காலத்தையும் எதிர்வு கூற முடியாது. ஆனால் நாங்கள் நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது எங்களது காலம். இந்த காலத்தை நாங்கள் தான் சரியாக பதிந்துவிட்டு செல்ல வேண்டும். ஆயிரம் தடைகளை கடந்து இதைத்தான் நாங்கள் இன்று செய்திருக்கின்றோம். தேசிய ஆன்மாவின் மீது படிய இருந்த களங்கத்தை தீ கொண்டு துடைத்திருக்கின்றோம். இது ஒரு சிறிய தீதான், ஆனால் நாங்கள் தீயை பற்ற வைத்துள்ளோம். அறிமுகமில்லாத பல தேசங்களிலிருந்து தீயை பற்ற வைக்க வந்தவர்களின் முகங்களில் கண்ட வெளிச்சத்தில் இந்த தீ பெருந்தீயாகும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. பெருந்தீ பல போலிகளை சுட்டெரிக்கும். இருந்தபோதும் மதில் மேல் பூனையாக இருக்கும் சில போலிகள் அந்த தீயின் வெப்பத்திலும் குளிர்காய்வார்கள் என்ற கசப்பான உண்மையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எனினும் எதிர்காலத்தின் மீது நம்பிக்கையுடன் காத்திருப்போம். இப்படிக்கு எழிலன். பல்வேறு நாடுகளிலிருந்தும் வீரத்தலைவனுக்கு வீரவணக்கம் செலுத்தியவர்களை காலம் தன்னுடைய வரலாற்று புத்தகத்தில் பதிவு செய்து கொண்டது.
அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் மே பதினெட்டு நிகழ்வுக்காக டென்மார்க் சென்றிருந்தேன். அந்த நிகழ்வானது எமது தமிழீழ தேசிய தலைவருக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக திரு அவரது சகோதரர் திரு மனோகரன் குடும்பத்தினரால் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. எனது நீண்ட நாள் ஒரு அவா அன்றைய தினம் நிறைவேறியது என்றுதான் கூற வேண்டும்.
ஒரு தமிழரின் பெருமையை உலகறிய செய்த ஒரு தலைவனுக்கு பதினைந்து வருடங்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக காத்திருக்க வேண்டி இருந்தது என்பது மிகுந்த ஒரு மன வருத்தத்தை தந்தாலும், அந்த நிகழ்வு கலந்து கொண்டு எனது உள்ள கிடக்கையையும் ஆஹ் எனது அஞ்சலியையும் அவருக்கு அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் செலுத்தி இருந்தேன். எவ்வளவு பேர் வருவார்கள் என்பது எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்தாலும் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டு அந்த நிகழ்வை ஒரு கனதியான நிகழ்வாகவும் ஒரு அர்த்தபூர்வமான நிகழ்வாகவும் மாற்றி இருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் கலந்து கொண்ட அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் நன்றிகள். இனிமே இனிமேலாவது உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களும் நமது தேசிய தலைவருக்கும் அவரது குடும்பத்தினருக்குமான அஞ்சலியை செய்ய வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் இந்த காணொளி மூலமாக இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி ஒரு பொதுவான வேண்டுகோளாக அனைத்து மக்களுக்கும் முன்வைக்கின்றேன். நன்றி.
தலைவரின் பெயராலும் அவரது குடும்பத்தின் பெயராலும் புறப்பட்டுள்ள வசூல் ராஜாக்களும் வசூல் ராணிகளும் இனி தெருவில் தலைகாட்ட முடியாது. இந்த போலிகளை சமூகத்திலிருந்து நீக்கிற காலமும் வந்துட்டது. தலைவன் வழியில் தமிழீழம் என்ற லட்சியத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையையும் அந்த பயணத்தோடு தந்த போராளி அறிவுமணி அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் எழுதியிருந்த கருத்து இனி வருகின்றது. தமிழினத்தின் தலைவனுக்குரிய முன்னோடியானதும் முதலாவதுமான வணக்க நிகழ்வு பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று டென்மார்க் நாட்டில் தலைவர் அவர்களின் சகோதரர் வேலுப்பிள்ளை மனோகரன் அவர்களினால் பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தேசத்தின் தலைவனுக்கான இச்சிறப்பு வீரவணக்க நிகழ்வானது பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் ஏக்கம், மன இறுக்கம் மற்றும் லட்சியப்பற்றுடன் திரண்டிருந்த தேசத்தையும் தேசியத்தையும் நேசிக்கும் புலம்பெயர் தேசங்களில் வாழும் தமிழ் மக்கள் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் மிகவும் உணர்வுபூர்வமான முறையில் நிகழ்ந்தேறியது. இந்நிகழ்வானது தமிழ் மக்களின் விடிவிற்காக முள்ளிவாய்க்கால் மண்ணில் இறுதி யுத்தத்தில் தம்மை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர் மற்றும் தலைவர் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கான முதலாவது உரிமை கோரப்பெற்ற வணக்க நிகழ்வு என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
அன்று சங்கடம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோ. அன்று சங்கடம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம்.
உன் பிரிவில் மூழ்கி நாம் உயிர் நீங்கி போவோம். உன் புகழை பாட நாம் அதை வாங்கி வந்தோம். எங்கள் உயிர் சொந்தங்களே, நீங்கள் எங்கள் பிள்ளைகளே, மகனாய் மகளாய் எமக்குள்ளே வாழ்வீர்கள். மலராய் மணமாய் எமை நீங்கள் ஆழ்வீர்கள். நிலவொழுகும் அழகிரவு நினைவெல்லாம் உம்பரவு, நினைவரசில் நிலைத்திருப்பது நீங்கள். புன்னகைகள் வாங்கி வந்து பூக்கள் இங்கு பூக்கிறதே, செங்குருதி சேர்ந்து வந்து புலிக்கொடி சிவக்கிறதே. செங்குருதி ஆற்றில் நீர் தோய்ந்த போதும் எம்மை கரை சேர்க்க நீர் உயிரோய்ந்ததில்லை. காற்று இன்றி ஏதுமில்லை, காற்றைப் போல நீங்கள் என்போம். தவமாய் வரமாய் நாங்கள் பெற்ற வல்லமையே உறவாய் உலகாய் எமை நீரே ஆழ்வீர்கள்.
ஒரு நேர்த்தியான வாழ்வியலை அவர்கள் எங்களுக்கு தந்திருந்தார்கள். அந்த வாழ்வியலை தான் நாங்கள் இப்போ தேடிக்கொண்டிருக்கின்றோம். அந்த அமைதியான வாழ்வு எங்கே போனது என்றுதான் நாங்கள் இங்கே தேடிக்கொண்டிருக்கின்றோம். அண்ணன் இறந்துட்டார் என்று சொல்லி சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில இருந்தாலும் அந்த நிலையை ஏற்று நாங்கள் அடுத்த கட்டம் என்ன என்னவாக பயணிக்க வேண்டும் என்கின்ற நிச்சயமான காலகட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்றால் அவரின் இலட்சியம் இன்று வரையும் உயிர்ப்போடுதான் இருக்கின்றது. இங்கே இலட்சியம் இறந்துவிடவில்லை, இலட்சியத்துக்கு இறப்பு இல்லை, நமது தலைவருக்கு இறப்பில்லை என்பதனை நாங்கள் இங்கே மிக ஆழமாக பதிவு செய்ய விரும்புகின்றோம். அவரின் உடல் தான் மரணித்திருக்கிறதே தவிர அவரின் இலக்கும் இலட்சியமும் ஒருபோதும் மரணிக்கவில்லை என்பதனை நாங்கள் ஆத்மார்த்த பூர்வமாக உணர்ந்து கொண்டோம். மனோகரன் பாலச்சந்திரன், நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு தூரம் ஒரு விருப்பமும் மரியாதையும் பற்றும் பாசமும் இருந்திருந்தால் தனது கடைசி மகனுக்கு மனோகரன் பாலச்சந்திரன் என்ற பெயரை எமது தேசிய தலைவர் சூட்டியிருப்பார்.
அவர் எவ்வளவு தூரம் தனது குடும்பத்தின் மீது பற்று கொண்டிருந்திருக்கிறார், அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குடும்பத்தை இப்போது இங்குள்ளவர்கள் எவ்வளவு தூரம் அவமானப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது எனக்கு மிகுந்த வேதனையை தருகிறது.
அவரை நேசிக்கிற மக்கள் இதை கொண்டு போய் சேர்க்கணும். இன்னொரு ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு என்ன தெரியாது ஒருத்தருக்கும், ஒரு தடையும் தெரிய போறது இல்லை. சித்தப்பா கட்டாயம் தெரியும். அப்ப அவர் வாழ்ந்த வாழ்க்கை சரியான முறையில பதிவுல இருக்கணும். இவர்கள் வந்து ஒரு போலியான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்தார்ன்ற மாதிரி கொண்டு வரையிலும் அதுக்கு மக்களாகிய நீங்க ஒத்துழைக்க கூடாது, இதை எதிர்க்கணும். அதாவது அவரை நேசிக்கிற மக்கள் அவ்வளவு பேரும் இங்க இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அவர் நேசிக்காத ஆட்கள் இங்க வரமாட்டோம்னு தெரிஞ்சுதான் நாங்க இதை செய்யறோம். எனக்கு இதுக்கு மேல கதைக்கிறது சரியான கஷ்டமா இருக்கு.
எங்கள் தலைவரின் வீரவணக்க நிகழ்வில் நாங்கள் பல்வேறு விடயங்களை, அவரோடு சேர்ந்து வாழ்ந்த காலங்களை, அவர் எங்களுக்கு கற்றுத்தந்த பாடங்களை, அவர் எங்களுக்கு தனியாக அல்லது அணிகளாக பேசுகின்ற போது சொல்லுகின்ற விஷயங்களை நாங்கள் இங்கு அடுக்கிக் கொண்டு போனால் அது நீண்ட பல மணி நேரங்களாகும். ஆகவே இந்த இறுதி போரின் காலங்களில், அதாவது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இறுதி காலங்களில் எங்கள் அணியினர் இதில் சிலர் இருக்கின்றார்கள். ரவி என்ன, துளசி செல்வன் போன்றவர்கள் இருக்கின்றார்கள். எங்களுக்கு ஒரு திரைப்படத்தை காண்பித்தார். ஒரு ஒன்று கூடல் முடிந்த பின்னர் அனைவரும் இந்த திரைப்படத்தை பார்த்து விட்டு நீங்கள் செல்லுங்கள், இந்த திரைப்படத்தில் நடப்பது போன்று நடக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு எல்லோரும் கடமையாற்றுங்கள். அப்போது நாங்கள் அந்த படத்தை பார்த்து விட்டு, அந்த திரைப்படத்தை பார்த்து விட்டு எங்கள் எங்களுக்குள்ளே கூடி கதைத்தோம். இது நடக்கக்கூடிய விஷயமா, இதை எப்படி சொல்லிவிட்டு செல்கிறார் என்பது போல நாங்கள் எங்களுக்குள் கலந்துரையாடிவிட்டு நாங்கள் பிரிந்து சென்றோம். கொண்டுதான் இந்த விடுதலையை வெல்ல முடியும் என்பதை தீர்மானித்து அவர் பல பேரை பல இடங்களில் அனுப்பியிருந்தார். ஆனாலும் அவர்களுடைய வீரச்சாவு நிகழ்ந்ததன் பின்னர் பலர் பல திசைகளில் பிரிந்தார்.
பிரபாகரன் காட்டிய வழியில் அவர் எந்த இலட்சியத்துக்காக தன்னை அந்த காலத்தில் கரைத்தாரோ அந்த இலட்சியம் நிச்சயமாக வென்றெடுக்கப்படும். தமிழீழ மக்கள் சனத்தொகையில் அளவால் சிறிய ஒரு தேசிய இனம். ஆனாலும் எமக்கான விடுதலைக்கான பாதையும் விடுதலைக்கான வழிவகைகளும் விடுதலைக்கான சர்வதேச நியமங்களும் சர்வதேச நிலைமைகளும் இன்று எமக்கு சாதகமான ஒரு சூழலை நோக்கியே நகர்கிறது. உலக வரலாற்றில் தமிழினம் நிச்சயமாக தன்னுடைய தாய்நிலத்தை மீட்கும். ஆனாலும் அதற்கான பாதை என்பது மிக கடினமானது. ஏனென்றால் தமிழர்கள் இரண்டு தேசிய இனங்களாக இரண்டு அரசுகளுக்குள் அகப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு அரசுகளுக்குள்ளும் அகப்பட்டிருக்கிற ஒரு தேசிய இனம் விடுதலை விடுதலையை சாத்தியப்படுத்துவது என்பது மிக கடினமான பாதை.
தலைவருக்கு பக்கபலமாக இருந்து ஒரு போராளிக்கு போராளியாக, ஒரு தந்தைக்கு மகனாக்கும் கடமையாக சார்ல்ஸ் ஆண்டனி கூட இருந்தார். அந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. சார்ல்ஸ் ஆண்டனி கடைசி நேரம் சண்டைகளை வழிநடத்தினார் என்ற தகவல் தெரியும். அல்லது ஒரு கணனி பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தார். அது பெயர் தான் கணனி பிரிவு, அது உண்மையில் ஒரு கணனி பிரிவு கிடையாது. அது விடுதலை புலிகளின் வெடிபொருள் தயாரிப்பு நிறுவனம், பொறியியல் துறையும் வெடிமருந்து பகுதி போன்ற கேர்னல் ராஜு அவர்களால் அடிக்கோடிடப்பட்டு அது அவரது ஆளுகைக்குள் இருந்த பிரிவுகளையும் ஏனைய புதிய பிரிவுகளையும் சேர்த்து அந்த பிரிவை உருவாக்கியிருந்தார். மென்பொருள் பிரிவு, வன்பொருள் பிரிவு போன்ற பிரிவுகள். அவர் சால்சின் சால்ஸ் என்ற ஒரு போராளி, ஒரு மாவீரனை பிறப்பும் அவனது வளர்ப்பும் அவனது செயற்பாடுகளும் இந்த விடுதலை போராட்டத்துக்காகவே இருந்திருக்கின்றன. அவன் ஒரு போராளியாக இல்லாமல் ஒரு போராட்ட சூழலில் அவர் பிறந்திருப்பாராக இருந்தால் இன்று அவர் ஒரு கூகுளை நிர்வகிக்கக்கூடிய ஒருவராகவோ அல்லது ஒரு நாங்கள் வியந்து பார்க்கின்ற மிகப்பெரிய புத்திஜீவிகள், அறிவு வல்லுநர்கள் அந்த வரிசையில் இடம்பெறக்கூடிய ஒரு திறன் பெற்ற அத்தனை தகமையும் கொண்ட அத்தனை அறிவு ஞானமும் கொண்ட ஒருவர் தான்.
நீங்கள் எங்கள் பிள்ளைகளே, மகனாய் மகளாய் எமக்குள்ளே வாழ்வீர்கள். மலராய் மணமாய் எமை நீங்கள் ஆழ்வீர்கள். நிலவொழுகும் அழகிரவு நினைவெல்லாம் உம்பரவு, நினைவரசில் நிலைத்திருப்பது நீங்கள்.